புது புது ட்ரெண்டிங் வீடியோக்களை பார்க்க நம்ம Tamil Trend சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காம பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை டச் பண்ணி ஆல் அப்படின்ற ஆப்ஷன் வரும், அதை அழுத்திக்கோங்க. அப்போதான் நம்ம போடுற புது புது வீடியோக்கள் உங்களுக்கு வந்து கொண்டே இருக்கும்.
Bigg Boss season 9 பார்த்தீங்கன்னா தற்போது கோலாகலமாக நடந்து கொண்டிருக்கின்றது. நிறைய புதுமுகங்கள் இருந்தாலும் தற்போது விறுவிறுப்பாக போட்டியானது நடைபெற்று கொண்டிருக்கின்றது. குறிப்பாக சொல்லணும்னா சோசியல் மீடியாவிலிருந்து வந்த வாட்டர்மெலன் ஸ்டார் திவாகர், அந்த பலூன் அக்கா என்று சொல்லப்படக்கூடிய அரோரா, அதன் பிறகு vj parvathy அப்படின்னு ஏகப்பட்ட பேர், கானா வினோத், இவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா நிகழ்ச்சியை ஓரளவுக்கு கண்டென்ட்டுக்காக எடுத்துகிட்டு போகிறாங்களா இல்லை ரியலாகவே இதான் அவங்களுடைய குணமாக என்டர்டெயின்மெண்ட் மக்களை பண்ணுறாங்களா அப்படின்ட்டுலாம் தெரியல. இருந்தாலுமே பார்த்தீங்கன்னா தற்போது பிக்பாஸ் சீசன் 9ல் அடுத்த போட்டியாளர் இது வரைக்கும் பார்த்தீங்கன்னா நந்தினி, இயக்குனர் பிரவீன் காந்தி, அதன் பிறகு அப்சரா அப்படின்னுட்டு 3 பேர் எலிமினேட் ஆகியிருக்காங்க. இந்த வாரம் 25/10/2025 சனிக்கிழமை அன்று பிக்பாஸ் வீட்டை விட்டு வெளியேறப் போவது யார், யார் யாருக்கு எவ்வளவு ஓட்டு விழுந்திருக்கின்றது, யார் யார் நாமினேஷன் லிஸ்ட்ல இருக்காங்க, அதாவது யார் யார் எலிமினேட் ஆவதற்கான அந்த போட்டியில இருக்காங்க அப்படின்றதெல்லாம் பற்றி தெள்ள தெளிவாக துல்லியமாக பார்க்க போகிறோம். அதாவது குறிப்பாக பார்த்தீங்கன்னா 8 பேர் இந்த வாரம் நாமினேஷனில் இருக்காங்க. இந்த 8 பேரில் ஒருத்தர் தான் இந்த வீட்டை விட்டு வெளியேற போகிறாங்க. அவங்க யார் அப்படின்றத தெள்ள தெளிவாக துல்லியமாக பார்க்க போகிறோம். கடைசி வர பாருங்கள், எல்லாமே உங்களுக்கு சிறப்பாக புரியும். அதுக்கு முன்னாடி இந்த வீடியோவை மறக்காமல் லைக் பண்ணுங்க. சரி வாங்க வீடியோக்குள்ளார போகலாம். ஊரே தீபாவளியை கொண்டாடி சந்தோஷமாக இருக்கிற நேரத்தில் தான் பார்த்தீங்கன்னா பிக்பாஸ் வீடு ஒப்பாரி வைக்கும் சத்தத்தில் நிரம்பி வழியுது. குறிப்பாக சொல்லணும்னா இந்த வாரம் நாமினேஷன் லிஸ்டில் வந்திருக்கக்கூடிய போட்டியாளர்களுடைய செயல்பாடுகள் வெளியேற போக வாய்ப்பு யாருக்கு அதிகமாக இருக்கு அப்படின்ற அனல் பறக்கக்கூடிய விவாதங்களும் அலசல்களும் போயிட்டு இருக்கு. இந்த வாரத்துல முக்கிய பேசுபொருளா இருப்பது யார் அப்படின்ட்டு பார்த்தீங்கன்னா அரோரா அக்கா தான். ஆதிரை போட்டியாளர் கமருதீன் குறித்து வெளியே இருக்கக்கூடிய சில தனிப்பட்ட தகவல்களை அரோரா கிட்ட சொல்லியிருக்காங்க. பல வருட பழக்கம் பாதியில் விட்டது போல அரோரா தேம்பி தேம்பி அழுது கொண்டிருக்காங்க. கமருதீனோ புனிதமானவர் இல்லை. அவர் பார்த்தீங்கன்னா ரம்யா, சுபிக்ஷா அவங்களெல்லாம் பற்றி ரொம்ப ரொம்ப தர குறைவாக பேசுறாரு. அவர் தான் ஏதோ சாதிச்சுட்டு கிழிச்சிட்டு வந்துட்டா மாதிரியும் மற்றவங்கெல்லாம் எதையுமே கிழிக்காம வந்துட்டா மாதிரியும் அவர் தான் கஷ்டப்பட்டு வந்தா மாதிரியும் பேசிட்டு இருக்கிறாரு. அது ரொம்ப ரொம்ப தப்பு. இதனால அவர் மீது மக்கள் கடும் கோபத்தில் இருக்காங்க. ஒருவருடைய தனிப்பட்ட வாழ்க்கையை பிக்பாஸ் என்ற நிகழ்ச்சியில பேசுவது ரொம்ப ரொம்ப தவறு. இந்த சம்பவம் நடந்த நிலையில அரோரா சிங்க்ளர் நாமினேஷன்லையும் வந்திருக்காங்க. தீபாவளி நாளில் கண்ணீர் வடிக்கக்கூடிய இவங்க இந்த வாரம் பிக்பாஸ் வீட்டை விட்டு வெளியேறுவாங்களா அப்படின்றத ஒரு கேள்வி எழுந்திருக்கக்கூடிய நிலையில இவங்களுக்கு எவ்வளவு ஓட்டு விழுந்திருக்கின்றது அப்படின்றத பற்றியும் தெளிவாக பார்க்க போகிறோம். கிளியை போல இருந்த அரோராவை குரங்கை போல ஆக்கியதாக ஆதிரையும், அதாவது ஆதிரை தான் அந்த மாதிரி ஆக்கினாங்க அப்படின்ட்டு சொல்லக்கூடிய நிலையில அவங்களும் இந்த நாமினேஷன் லிஸ்ட்ல இருக்காங்க. லட்சக்கணக்கான ரூபாய் PR பணிகளுக்கு வெளியே செலவிட்டுள்ளதால ஆதிரை இந்த வாரம் வெளியேறது கடினம் அப்படின்ற மாதிரி சொல்லப்படுது. கடந்த 2 வாரங்களாக வீட்டில் சமையல் செய்வதை தவிர வேறு எந்த செயல்லையும் ஈடுபடாமல் இருக்கிறாரு கலையரசன். நீ சமைத்தா அதற்கான பாராட்டுகளை நீ தான் எடுத்துக்கொள்ளணும், உனக்காக பார்வதி ஏன் பேசணும் அப்படின்னுட்டு விஜய் சேதுபதியையே கலையரசன் நேரடியாகவே கேள்வி கேட்டாரு. தன்னுடைய நிலைக்காக பேசாத கலையரசன் இந்த வாரம் வெளியேற வாய்ப்பு இருக்கு அப்படின்ற மாதிரி சொல்லப்படக்கூடிய நிலையில அவருக்கு எவ்வளவு ஓட்டு விழுந்திருக்கு அப்படின்றத பற்றியும் பார்க்கலாம். அடுத்ததா ரம்யா சிம்பதி கார்டு பிளே செய்கிறாங்க அப்படின்ற ஒரு விமர்சனம் இருக்கு. கம்ருதீனை எதிர்த்து தன்னுடைய தொழில் குறித்து பேசிய போது தன்னை காத்து நிற்கின்றார். இதுவே பிக்பாஸ் வீட்டில் இருக்க வேண்டிய மிக முக்கியமான தகுதி. நேர்மறையாவோ எதிர்மறையாவோ தன்னுடைய கருத்துக்காக நிற்பவர்களுக்கு ஆடியன்ஸ் ஓட்டு போடணும் அப்படின்ற வகையில ரம்யாவுக்கு ஆதரவா மக்கள் இந்த வாரம் வாக்களித்திருப்பாங்க அப்படின்ற மாதிரியும் நம்பப்படுது. சரி, கம்ருதீன் இவரை பற்றியும் இவருடைய குலத்தொழில் பற்றியும் மிக கேவலமாக பேசினாரு. அதாவது ரம்யாவை பற்றி, உன்னுடைய பின்னணி அப்படி அப்படின்றதால தான் நீ டர்ட்டி கேம் ஆடுற அப்படின்ற மாதிரியும் இந்த கம்ருதீன் ரம்யா ஜோவை பற்றி அசிங்கமாகவே பேசியிருந்தார். அது மட்டும் இல்லாமல் சுபிக்ஷா போன்றவர்களையும் அசிங்கமாக பேசியிருந்தார். சுபிக்ஷா பார்த்தீங்கன்னா ஒரு மீனவ பெண் அப்படின்றதுனால அங்கிருந்து வந்ததால தான் இப்படி இருக்கு அப்படின்ற மாதிரியும் பார்த்தீங்கன்னா ரொம்ப மோசமாக பேசியிருந்தார். நியாயத்தை பாதுகாக்க சுபிக்ஷாவுக்கு வாக்களித்திருப்பாங்க அப்படின்ற மாதிரியும் பலரும் சொல்லிட்டு இருக்காங்க. சரி, அவங்களுக்கு எவ்வளோ ஓட்டு விழுந்திருக்கு அப்படின்றத பற்றியும் பார்க்கலாம். கானா வினோத் இந்த வாரம் வெளியேற வாய்ப்பே இல்லை. அவருடைய டைமிங் சென்ஸ் மற்றும் மெட்ராஸ் பாஸை இதனுடைய பேச்சாளர் ரசிகர்களை கவர்ந்துட்டாரு. திவாகர் ஆர்மி கூட வினோத்துக்கு இந்த வாரம் மொத்தமாக ஓட்டு போடுவாங்க அப்படின்றத நிச்சயமாக சொல்லலாம். அழகானவர்கள் மூளை இல்லாதவர்கள் அப்படின்ற ஒரு பொதுவான கருத்தை முறியடித்து அறிவும் அழகும் நிறைந்தவராக இருக்காங்க வியானா. தன்னை ஸ்ட்ரிப் டான்சர் என்று விமர்சித்த எஃப்ஜேவுக்கு தக்க பதிலடி கொடுத்த போது தன்னுடைய நிலைப்பாட்டுக்காக நின்றாங்க. வியானா ஒரு நம்பிக்கைக்குரிய போட்டியாளராக தெரிகிறாங்க. அவங்களுக்கும் நிச்சயம் வாக்களித்திருப்பாங்க அப்படின்ட்டு நம்பலாம். இந்த வாரம் துஷாரும் நாமினேஷன் லிஸ்ட்ல சிக்கி இருக்காரு. இது ஆடியன்ஸுக்கு கிடைத்திருக்கக்கூடிய ஒரு அரிய வாய்ப்பு அப்படின்ட்டு தான் சொல்லணும். துஷாரை வெளியேற்றனா அவரோட நெருக்கமாக இருக்கக்கூடிய அரோரா கண்ணீர் விட்டு அடுத்த வாரமே தானாக வெளியேறிடுவாங்க அப்படின்ற மாதிரியும் நம்பப்படுது. பிக்பாஸ் சீசன் 6 அசல் கோளாறு வெளியேற்றப்பட்டதும் நிவாசினி வெளியேறியது போல இந்த ஜோடியை பிரிக்க துஷாருக்கு வாக்களித்து வெளியேற்றினா அது சேனலுடைய வேலையை எளிதாக்கும் அப்படின்ற மாதிரி பிக் பாஸை பார்க்கக்கூடிய மக்கள் நம்பிட்டு இருக்காங்க. மொத்தத்தில் இந்த வாரம் வெளியேறக்கூடியது யார்? அரோரா சிங்க்லரா, அகோரி கலையரசனா, துஷாரா, இப்படின்னு பல கேள்விகள் எழுந்திருக்கக்கூடிய நிலையில ஓட்டிங் லிஸ்ட் அடிப்படையில் யார் இந்த வாரம் வீட்டை விட்டு வெளியேற போறாங்க அப்படின்றத பற்றி தெளிவாக பார்க்கலாம். சரி, இதில் நம்ம முதல்ல யார் அதிக ஓட்டு வாங்கியிருக்காங்க அப்படின்ற லிஸ்ட்ல இருந்து வருவோம். 8 பேர் முதல்ல யாருன்னு பார்த்துருவோம். இந்த வாரம் நாமினேட் ஆகியிருக்கிறது, வீட்டை விட்டு வெளியேற போற லிஸ்ட்ல இருக்கக்கூடிய அந்த 8 பேர் யாருன்னா வியானா, பிரவீன், சுபிக்ஷா, கலையரசன், துஷார், ரம்யா, அரோரா, ஆதிரை. இந்த 8 பேர் தான் பார்த்தீங்கன்னா நாமினேஷன் லிஸ்ட்ல இருக்காங்க. இதுல அதிகமான ஓட்டு வாங்கியிருப்பது யார் அப்படின்ட்டு பார்த்தீங்கன்னா 8 பேர்ல முதல்ல இருப்பது வியானா. அதாவது 29.36% ஓட்டுகளை வாங்கியிருக்காங்க. மொத்தமா பார்த்தீங்கன்னா 2,13,000 ஓட்டுகள் பதிவாகியிருக்கு. இதுல 58,726 ஓட்டு வாங்கியிருக்காங்க வியானா அவர்கள். அடுத்து இரண்டாவது இடத்துல இருப்பது யார் அப்படின்ட்டு பார்த்தீங்கன்னா பிரவீன். இவர் பார்த்தீங்கன்னா 13.93% ஓட்டுகளை வாங்கியிருக்காரு. அதாவது 27,854 ஓட்டு வாங்கியிருக்காரு. அடுத்து மூன்றாவது இடத்துல இருப்பது சுபிக்ஷா. கிட்டத்தட்ட 12.92%, அதாவது 25,845 ஓட்டு வாங்கியிருக்காங்க சுபிக்ஷா அவர்கள். அடுத்ததா அதாவது நாலாவது இடத்துல கலையரசன். கலையரசன் பார்த்தீங்கன்னா 11.83%, அதாவது 23,653 வாக்குகளை பெற்றிருக்கின்றார். அடுத்து ஐந்தாவது இடத்துல பார்த்தீங்கன்னா துஷார். இவர் 11.02%, அதாவது 22,037 வாக்குகளை பெற்றிருக்கின்றார். அடுத்து ஆறாவது இடத்துல இருப்பது ரம்யா ஜோ. இவங்க 7.84%, அதாவது 15,672 வாக்குகளை பெற்றிருக்காங்க. அடுத்து ஏழாவது இடத்துல அரோரா சிங்க்ளேர். இவங்க பார்த்தீங்கன்னா 6.69%, அதாவது 13,388 வாக்குகளை பெற்றிருக்காங்க. அடுத்து கடைசியா எட்டாவது இடத்துல இருப்பது ஆதிரை. ஆதிரையா இல்ல குதிரையா அப்படின்ற மாதிரி துஷார் பார்த்தீங்கன்னா கேள்வி கேட்டிருப்பாரு. அதாவது அந்த இடத்துல அவருக்கு இது சரியா தப்பா அப்படின்ட்டுலாம் சரியா தெரியல. அவர் குதிரை குதிரை தான் அப்படின்ற மாதிரி அங்கிருந்த விக்கல்ஸ் விக்ரமுமே பார்த்தீங்கன்னா சமாளிச்சுட்டாரு. ஆனா அங்க இருந்தவங்க கிட்ட அந்த விக்கல்ஸ் விக்ரம் என்ன கேட்டார்னா, உங்களுக்கும் அப்படிதானே கேட்டது, எனக்கும் அப்படிதான் கேட்டது, இஸ்கு இஸ்குன்னு தானே கேட்டது அப்படின்ற மாதிரி, இல்லை இல்லை குதிரை தான், குதிரை குதிரை, யாரும் பதற்றப்படாதீங்க அப்படின்ற மாதிரி அங்க இருந்தவங்களை எல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு நிமிஷம் அப்படியே கூல் பண்ணிட்டாரு. அதாவது அவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா எதுவோன்னு பயந்துட்டாங்க, ஐயோ என்னடா இப்படி சொல்லிட்டான் அப்படின்ற மாதிரி, ஆதிரை குதிரை அப்படின்ற மாதிரி. சரி ரைட்டு, அந்த விஷயத்தை விடுவோம். இந்த வரிசையில கடைசியா எட்டாவதா இருக்கிறது இந்த ஆதிரை தான். இவங்க 6.41%, அதாவது 12,838 வாக்குகளை பெற்றிருக்காங்க. இதுல இருந்து தெரிஞ்சிருக்கும் வாக்குகள் அடிப்படையில கடைசியா இருப்பது இந்த ஆதிரை தான். நிச்சயமா அரோரா தான் வீட்டை விட்டு போவாங்க அப்படின்ற மாதிரி பலரும் நினைத்து கொண்டிருந்த நிலையில வாக்குகள் அடிப்படையில பார்க்கும்போது ரம்யா ஜோவும் ஏழாவது இல்ல ஆறாவது இடத்துல இருக்காங்க. அவங்களுமே பார்த்தீங்கன்னா இந்த வீட்டை விட்டு வெளியேறுவதற்கான வாய்ப்பு இருக்கு அப்படின்ற மாதிரி சொல்லப்பட்டது. ஆனா கடைசி இடத்துல இருக்கக்கூடிய ஆதிரை இந்த வீட்டை விட்டு வெளியேறுவாங்களா அப்படின்ட்டு கேட்டீங்கன்னா நிச்சயமா வீட்டை விட்டு வெளியேறுவது கடினம் தான். வாக்குகள் அடிப்படையில கடைசியில இருந்தாலும் இந்த வாரம் வீட்டை விட்டு வெளியேற போவது அரோரா அல்லது ரம்யா, இந்த இரண்டு பேர்ல ஒருவர் தான் அப்படின்ற ஒரு தகவலும் தற்போது வெளியாகி இருக்கின்றது.
பிக்பாஸ் வீட்டை விட்டு இந்த வாரம் வெளியேற போவது யார் அப்படின்றத வாக்குகள் அடிப்படையில பார்த்திருப்பீங்க. யார் உண்மையாவே வெளியேற போறாங்க அப்படின்றதையும் தெரிந்து கொண்டிருப்பீங்க. நீங்க என்ன நினைக்கிறீங்க? இந்த வாரம் வீட்டை விட்டு யார் வெளியே போனா நல்லா இருக்கும் அப்படின்னுட்டு நீங்க நினைக்கிறீங்களோ உங்களுடைய கருத்துக்களை மறக்காம கமெண்ட்ல பதிவு செய்யுங்க. மறக்காம இந்த வீடியோவை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இந்த வாரம் பிக்பாஸ் வீட்டை விட்டு 25/10/2025 அன்று பிக்பாஸ் வீட்டை விட்டு வெளியேற போவது யார் அப்படின்றத மக்கள் தெரிந்து கொள்ள இந்த பதிவு நிச்சயம் உதவும்.